இந்த கருக்குக்குள்ள எப்படா விளாடுறியா? சரி.
அது கூட ட்ரை பண்ண முடியும்.
வர்ணேஷ் விளாட்டுல இல்லையா? ஆ, அப்போ ஏன் கருக்குள்ள மிதிக்காத? என்ன அது? தம்பி வேற ஓட தெரியுறான். வர்ணேஷை பாரு, கவிசை தள்ளி விட்டு போகுது.
முடியல முடியல.
இது ஆறு.
வந்திருக்கேன்டா வீரன்.
ஒரு நாள் முடிஞ்சாடா, ஒரு ரன் அடிச்சிருக்கான்.
அவுட்டே! என்னாச்சு? பால் வெளில போயிடுச்சு. அப்படி சுற்றி போயிடு. இங்கிட்ட இருந்து எடுக்க முடியாது, சுற்றி போ. இங்கே தான் இருக்கா?
வர்ணேஷ் இந்த கொடூரமா அடிக்கிறான், நான் வெளியே வந்தேன்.
என்னம்மா? கொடூரமாக இருக்கானா? ஏன்? ஏ, மெல்லதான். ஓ, பால் போடுறது சரியா? மெல்ல போடுறா. நம்ம ஏரியாக்குள்ளே வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். என்ன அவன் போடுறத பார்க்க? வீட்டை விட்டு வெளியில் போச்சுன்னா நீங்கள் சுற்றி சுற்றி போய் எடுக்கணும். உள்ளே விழுகிற மாதிரி பார்த்துக்கிருங்க. எடுப்பான் எடுப்பான். இல்லைடா, என்ன பண்ணுறிய? அவன் இல்லை இல்லை, உனக்கு எப்படிலாம் பண்ணுறாங்க பாருங்க. இவ்வளோ தண்டு பண்ணுறா எங்கள் வயசில் எங்களுக்கு இல்லைடா. ஐயோ ஐயோ, கவிச அடிக்கக்கூடாது. அண்ணன் பாவம், அண்ணன் பாவம். ஏ கம்பு, ஏ நீங்கிட்டு வா, நீங்கிட்டு வா. வா, அம்மா உனக்கு சாக்லேட் தரேன் வா, சாக்லேட் தரேன் வா. ஐயோ, ஓடிடுறா ஓடிடுறா, கோவத்தில் இருக்கான், ஓடுறா. நீ தானே வம்புழுத்த. போ, பார்த்து மறைச்சிக்க, அடி வாங்கிறாம.
இன்னும் வர்ணிச குறி வச்சு அடிக்கிறான். அடிக்காத கவி, பாவம் கவி. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, உனக்கு சாக்லேட் தரேன்.
நான் நடு பால்.
ஐயா போடுறா.
கை சரி மாமா, ஸ்டெம்ம மறைக்கிற.
சும்மா போடுறா, சின்ன பிள்ளை தானே.
போடுறேன், இங்க போடுறேன். அவன் ஸ்டெம்பு அது ஸ்டெம்பு.
ஈஸியாக அடிச்சுட்டாங்க.
பார்க்குறேன்.
போடுறேன் மேல.
கவிஸ் அடிச்சிட்டான். கவிஸ் தாண்டி வந்துச்சுன்னா உனக்கு தாண்டா.
அவன் தேவையில்ல, அது தேவையில்ல.
ஏ, அவன் ஊட நிற்கிறான்.
சரி, டான்ஸ் போட போறேன்.
ஊரா.
என்ன கவி, இவ்வளோ கோவம் ஆகாது. எதுக்கு இப்போ தேவையில்லாமல் கோவப்படுற? அவங்க பெரிய பசங்க.
வந்துட்டேன்.
வந்து உனக்கு அடிச்சிட்டேன்.
என்ன இது?
நான் வெறி கொண்டு எவ்வளோ ஸ்பீட் அடிக்கிறேன்.
இல்லை, அவனை அவுட் பண்ணுறதுல உனக்கு என்னடா அவ்வளோ சந்தோஷம்?
நான் வெறி கொண்டு எவ்வளோ ஸ்பீட் அடிக்கிறேன்.
பால் அங்கிட்டு போயிடுச்சு, சுற்றி போங்க.
தம்பி வர்ணேஷ், நான் போயிட்டேன்.
இந்த முகேஷு, நீ தானே பால் போட்ட, சுற்றி போயிடு போ.
அப்படிதான் சொல்லுவேன். தம்பி, ஏய் இருங்க.
கைஸ் வெயிலில் உட்காராதவா.
தம்பி, இப்படி தான் நான் பால் போடுவேன். இப்படி தான் அவுட் ஆகி.
இல்லை, அவனை அவுட் பண்ணுறதுல உனக்கு என்ன அவ்வளோ சந்தோஷம்?
அத்தனை அவுட்டே ஆகல.
இனிமே மெதுவாவே போடுவோம் எல்லா பேருக்கும்.
அதானே, எல்லாருக்கும் மெல்ல தான் போடணும். சுற்றி போ, இங்கேருந்து எடுக்க முடியாது. போப்பா சுற்று.
டீமை சொல்லு, பெரிய ஆட்டம் மாதிரி கவிசு இருக்கு ஆட்டையில.
ஃபர்ஸ்ட் நாங்க. ஃபர்ஸ்ட் நான்.
ஏ இங்கே இல்லை,
ஏய், இருடா, விளையாட்டான்.
அத்தா.
போட்டது நீ தானே. அப்போ தான் அடுத்த தடவை வேகமாக போட மாட்டேன். எந்திரி வா, சுற்று, வீட்டை சுற்றி போ.
ஏய் இருடா வர்ணேஷ், ஃபர்ஸ்ட் செகண்ட் போட்டுக்கிறோம்டா. ஏன்டா உன்னிடா, உன்னி நீ தானே ஃபர்ஸ்ட் விடுறா.
ஏய், நான் தான் ஃபர்ஸ்ட்.
பென்சில் அனுப்பிட்டு இருக்கா வர்ணேஷ், சொன்னா
போ.
டே முகேஷு, பால் எடுத்துடா முதல்ல.
கேளு.
பந்து எடுத்துடா ஃபர்ஸ்ட்.
அடுத்து போடா பாடா.
அந்த பந்து அடி.
இரு இரு, நான் தான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன்.
இதையும் இங்கிட்டு போயிட்டுடா.
நீ பொறுமையா இரு, நீ பொறுமையா இரு. குடு குடு, பாலை குடு, பேட்டை குடு,
அத்தை.
பேட்டை குடுறா.
பேட்டை குடு வர்ணேஷு.
இந்த அப்படி
ஆ, அவன் பால் எடுக்காதீங்க யாருமே.
நான் போய்
அத்தை, அப்ப இவன் தான் பேட்டிங்.
சரி, எடுத்துகிட்டு போகிறான்டா. அடிக்கடி உங்களுக்கு ரவுண்டில் தானே வரேன் ஒவ்வொருத்தரா.
நான் தான் பேட்டிங். ஆ, நான் தான் ஃபர்ஸ்ட்.
நம்மளுக்கு இருக்கு தேவை.
ஃபர்ஸ்ட் நான் தான் போய் சொல்லிட்டேன்.
கவிஸ் இங்கே வா. அம்மா அம்மா சாக்லேட் தரேன்னு சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் நாங்க. பாருங்க அத்தை.
நான் சுற்றிட்டு திரியிறான்ல, சுற்றட்டும். அப்போ தான் இனிமேல் பாஸ்ட்டாக போட மாட்டான். என்ன பேட்டை வாங்கினா அவங்க தான் பேட்டிங் பிடிப்பாங்களாக்கும். நீ அவுட் ஆகிட்டியா வர்ணேஷு? அவுட் ஆகலைன்னா ஏன்டா பேட்டை வாங்குறா? ஓய் சுற்றி வா, அப்போ தான் புத்தி வரும். யாரும் வேகமாக போடாதீங்க. பால் யார் போட்டு வெளியில் போகுதோ அவங்க தான் போய் எடுத்துகிட்டு வரணும். மெல்ல போட்டால் வீட்டுக்குள்ளேயே கிடக்கும்ல. சரி, கோவிக்காத. அவனை அவுட் பண்ணுறது எப்படின்னு யோசி.
தள்ளிப்போ தள்ளிப்போ. ஈஸி அவுட் ஆகணும்டா.
கைஸ் வா, தூசி.
நான் தான் பேட்டிங். பேட்டிங் கொடுக்குறேன்.
சரி, சண்டை போட்டுக்கிறாம விளாடுங்க.